வணக்கம். மாத்திரை மருந்துன்னு எதுவுமே இல்லாம வெறும் உணவு மூலமாவே நோய்களை குணப்படுத்த முடியுமான்னு யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா Naturopathyல முடியும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம் செக் அப் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் Naturopathy Dr.Keerthana. இது குறித்து உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரலையில் கேட்டு பயன்பெறலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், முதல்ல Naturopathyனா என்னன்னு எங்களுக்கு விளக்கம் சொல்றீங்களா?
ஆ நீங்கள் சொன்ன மாதிரி Naturopathy அப்படின்றது வந்து ஒரு மருந்தே இல்லாமல் நம்ம எளிமையான வாழ்க்கை முறைகளை சரி பண்ணுறதன் மூலமாக குணமாகக்கூடிய நோய்களை குணப்படுத்தியும் நம்ம ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கிறதுக்காகவும் இருக்கிற ஒரு சிஸ்டம் தான் Naturopathy. இது ஆக்சுவலாக ஒரு five and half years course, basic medicines எல்லாமே இதில் படிப்போம் நம்ம. அதுக்கப்புறமா ஃபொரன்சிக் சயின்ஸ் வரைக்கும் படிப்போம். அதில் பேசிக் ஃபார்மகாலஜி கூட இருக்கும். ஆனால் நாங்கள் மருந்துகளை வைத்து உடம்பை குணப்படுத்தாமல் நம்மளுடைய நிறைய தெரப்பீஸ் லைக் மசாஜ், அக்யூபங்க்சர், Naturopathyயில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோதெரப்பி, அதாவது நீர் சிகிச்சைன்னு சொல்லுவோம், மண் சிகிச்சைன்னு சொல்கிற மட் தெரப்பி, அப்புறம் வந்து நம்மளுடைய டயட், இதுதான் முக்கியமான பங்கு வகிக்கிற ஒரு விஷயம். டயட் தெரப்பி, நியூட்ரிஷன், அந்த டயட்டில் வந்து நாடி பார்த்து அதை சரி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பேசிக் வர்மம், இதெல்லாம் வந்து வேரியஸ் அதர் தெரப்பீஸ் எங்கே மெடிசனே இல்லையோ அதை வச்சு எப்படி உடம்ப குணப்படுத்தலான்றது தான் இயற்கை மருத்துவம் ஒரு Naturopathy.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய தெரபிஸ் குறிப்பிட்டிருந்தீங்க. குறிப்பா எங்களுக்கு ஹைட்ரோ தெரப்பினா என்ன, அது குறித்து விளக்கம் சொல்லுங்க.
ஹைட்ரோதெரப்பி அப்படின்றது வந்து நீர் சிகிச்சைன்னு சொல்லுவோம். இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணியை வந்து டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் பகுதியில் யூஸ் பண்ணும்போது அது வந்து ஒவ்வொரு விதமான க்யூர் கொடுக்கும். நம்மளோட ப்ரிவென்ஷனுக்கும் ஹெல்த்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு உதவும். வெரி சிம்பிள் இதை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வயிறில் ஒரு ஈர டவல் போடுறது. இப்போ வர சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஹீட்னால வர பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஈர டவல், டர்க்கி டவல் சின்னதாக எடுத்து அதை ஒரு நார்மல் டேப் வாட்டரில் டிப் பண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்க டேப் வாட்டரில் அதை வயிறில் ஒரு பட்டி மாதிரி போட்டுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட ஜீரண சக்தியை நல்லாக்கும், எக்ஸஸாக ஃபார்ம் ஆகிற ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். Just ten minutes every day empty ஸ்டமக்கில் பண்ணால் போதும், அவ்வளோ பியூட்டிஃபுல் எஃபெக்ட் இருக்கும். இதே மாதிரி இப்போ ஒரு தலைவலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிபி பேஷண்ட் அல்லாத தலைவலி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா காலுக்கு வந்து காஃப் மசில் வரைக்கும் நல்லா பக்கெட் நிறைய சூடாக தண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் சூடு உங்களால் எவ்வளோ பொறுக்க முடியுமோ அந்த சூட்டில் உங்கள் காலை ஃபுல்லாக நினைக்கணும். பத்தே பத்து நிமிஷம் தாங்க, அதுக்குள்ளே if you see அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்கும். தலையில் இருக்க அந்த வலி, கோல்டுனால அந்த பாரமாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நல்லா ரிலீவ் ஆகும். இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வாட்டர் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டிலையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஃபேஷியல் ஸ்டீம் எடுத்தீங்கன்னா ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டீம் பாத்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நீராவி குளியல்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள அந்த ஓவர் வெயிட் பீப்புள் அவங்களுக்கெல்லாம் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட்ல ஆர்த்ரைட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா வலியெல்லாம் குறைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி தண்ணியை டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் பாத், நியூட்ரல் ஸ்பைனல் பாத்துன்னு சொல்லுவோம். அதாவது படுக்க வச்சு இது மாதிரி நிறைய இந்த தண்ணியை வந்து டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் ஸ்ப்ரே மாதிரி ஜெட்டை ஸ்பீடாக அடித்து எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல, இப்போ தொடையோட உள்பகுதியில் அந்த தண்ணியை விடும்போது ஓவரியெல்லாம் டோன் ஆகும். இன்ஃபர்டிலிட்டி கேசஸ்க்கெல்லாம் அந்த இடத்துல நம்ம தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர் யூஸ் பண்ணும்போது அதோடைய குண அதிசயங்கள் வேற வேற படும்.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைப்பில் இருக்கும் நேயரிடம் பேசலாம். வணக்கம், செக் அப் நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நான் செங்கல்பட்டுல, காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டுல சிவகாமி பேசுகிறேன் மேடம்.
ம் சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
சுகர் வந்து பத்து வருஷமா இருக்குது மேடம். நிறைய மாத்திரை சாப்பிட்றேன், சுத்தமாக பசி எதுவே இருக்க மாட்டேங்குது. ராத்திரியில் நைட் ஃபுல்லாக தூக்கம் வர மாட்டேங்குது.
ம்
தண்ணியில் கை வச்சா போதும் மேடம், இருமல் இருமல் அப்படி இருபது நாளைக்கு தொடர்ந்து இருமிக்கினே இருக்குது மேடம்.
ம்
அது சரியாவே ஆக மாட்டேங்குது. பசின்றே எனக்கு நம்மளா சாப்பிட்டா ரெண்டு. எனக்கு வயசு வந்து அறுபத்தெட்டு வயசு ஆகுது மேடம்.
ஓகே ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான விடையை டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேரம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
Hello madam.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
ஹலோ, நான் வந்து கோவை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம், கோயம்புத்தூர்.
ம் சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன?
மேடம், இந்த நம்மளுக்கு சுகர் இருக்குது, ஒரு பத்து வருஷமாக சுகர் இருக்குது.
ம்
அது உடம்பு ரொம்ப டயர்னஸ், கால்லாம் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது மேடம்.
ம் ம்
அதான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு தான் மேடத்திட்ட கேட்கலான்னு பண்ணேன் மேடம்.
ஓகே ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார், உங்க கேள்விக்கான விடையை டாக்டர் சொல்வாங்க. டாக்டர், ரெண்டு நேயர்களுமே சுகர் பேஷண்ட்ஸா இருக்கும், பத்து வருடங்களா சுகர்ல இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு Naturopathy ல என்ன வைத்தியம் இருக்கு?
சுகருக்கு வந்து டயட்டு தான் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அந்த டயட்டை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நல்ல கசப்பான உணவை கொஞ்சம் டயட்டில் சேர்த்துக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட டயட்டில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிற மாதிரி, நார் சத்து அதிகமாக இருக்கிற மாதிரி வாழைத்தண்டு, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, அந்த நார் பொருட்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது சுகர் லெவலையும் குறைக்கும், கொலஸ்ட்ராலையும் கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வெந்தயம், வெந்தயம் வந்து டெய்லி அவங்க வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அவங்களுடைய சுகரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டே வரணும். அப்புறம் அவர் சொன்னார் இல்லையா, அவர் காலில் எரிச்சல் இருக்குது, சுகர் வந்து கண்ட்ரோல்டாக இல்லை அப்படின்னா, இல்லை நாள்பட்ட சுகர் இருக்கும்போது இந்த மாதிரி காலில் எரிச்சல் வரும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலை அதை வந்து நல்லா பவுடர் மாதிரியோ இல்லைன்னா வந்து காய வச்சு பவுடர் ஆக்கிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் அடித்து அந்த பால்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுட்டு அதை எவ்ரிடே மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து கொஞ்சம் தொடர்ந்து எடுக்கும்போது சுகர் லெவலும் குறையும், அதே சமயம் நர்வை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதனால அவங்க காலில் இருக்க எரிச்சல் ரொம்ப எளிதில் சரியாகும். இன்னொரு மேடம் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த கோல்டுனால கை தண்ணியில் கூட வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து அந்த குளிர்ச்சியை நம்ம உடம்பு ஏற்றுக்கணும் அப்படின்னா உடம்புல ஹீட் அந்த பேலன்ஸ்டாக இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் மூச்சு பயிற்சியெல்லாம் நல்லா செஞ்சீங்க அப்படின்னா, அக்னி சரண்படி ஹீட்டை உருவாக்கக்கூடிய யோகா பயிற்சிகளும் மூச்சு பயிற்சியும் செஞ்சீங்க அப்படின்னா அது இந்த குளிர்ச்சியை மேனேஜ் பண்ணுற தன்மையை கொண்டு வரும். அப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் கசப்பான உணவுகளை டயட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நேரம் வந்து ரொம்ப நேரம் சாப்பிடாம விட்டுறாதீங்க, இல்லை அதிகமாக ஒரே டைமில் நிறைய சாப்பிடாதீங்க. Fasting is also not good, feasting is also not குட்னு சொல்லுவோம். ஸோ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான டைமுக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இட்லி, அப்புறம் கூழ், கஞ்சி, இடியாப்பம் இந்த மாதிரி எடுக்காதீங்க. இதெல்லாம் உங்களுடைய பிளட் சுகரை ரொம்ப ஃபாஸ்ட் டைம் ரைஸ் பண்ணிடும். அதனால கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக நீங்கள் போடுற தோசையிலேயே கொஞ்சம் வெஜிடபிள்ஸை கட் பண்ணி இன்க்ளூட் பண்ணலாம், கீரை போட்டுக்கலாம். அந்த தோசை வெறும் ஒரே மாவு தோசை இல்லாமல் கொஞ்சம் மில்லட்ஸை சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அதுலேயே இப்போ ஃப்ளாக் சீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறையா கிடைக்கிது, எல்லா இடத்துலையுமே அது வர ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம். அந்த ஃப்ளாக் சீட்ஸை கொஞ்சம் பவுடர் பண்ணி அதை மேலே போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அதை காம்ப்ளெக்ஸ் ஆக்கி
ஃபிளாக் சீட்ஸ்னா தமிழ்ல சொல்லிடுங்க.
ஆளி விதைகள்னு சொல்லுவோம்.
ம்,
அந்த விதைகளை வந்து அது கொஞ்சம் ஃபைபர் அதிகம், ஒமேகா த்ரீ இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு அது ஆன்டி ஆக்சிடென்ட் வேலையும் சேர்த்து செய்யும். சுகர் வந்து உடம்புல இருக்க எல்லா உறுப்பையுமே அழகாக சைலண்ட்டாக பாதிக்கும். அதனால அதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப எளிதாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக கீரையை உங்கள் டயட்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கூட உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த செல் வந்து குளுக்கோஸை இன்டேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் உடற்பயிற்சின்னும் போது வாக்கிங் கூட கண்டிப்பாக யோகா செய்யுங்க. அது உங்கள் ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணும், இந்த இன்சுலின் சுரக்கிறதுக்கும் உதவி செய்யும். ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சுகரை வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அழகாக ரொம்ப காலம் சுகர் வந்து அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறவங்களுக்கும் டயட் அண்ட் யோகா வச்சே நல்ல கண்ட்ரோல் கொண்டு வந்து இன்சுலின் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அதை மெதுவாக மாத்திரைக்கு கொண்டு வந்து மாத்திரையிலிருந்து மாத்திரையே இல்லாத நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு மாற்ற முடியும். நம்ம வந்து லைஃப் ஸ்டைலில் மட்டும் கரெக்டாக இனோவேட் பண்ணோம்னா.
நிச்சயமா அடுத்து நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
சொல்லுங்க சார், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம். திருப்பூர் மாவட்டமுங்க, தண்டபாணிங்க. என் பொண்ணுக்காக கேட்குறேங்க டாக்டர்.
சொல்லுங்க சார். ம், சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க டாக்டர்மா.
ம்
பெரிய பொண்ணுங்க ஃபோர்ஸப் டெலிவரிங்க.
ம்
ஃபிட்ஸு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்குதுங்க. மூணு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. நாங்கள் கோயம்புத்தூர் செக் பண்ணால் அவங்க கேரளா பண்ணி பார்த்து போட்டு இது லாங் டைம் மெடிசன் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
காலையிலேயும் நைட்டு தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க.
ம்
இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அப்பப்போ மைல்டாக வருதுங்க.
ம்
அதுக்கு என்னங்கம்மா தீர்வு?
நிச்சயமா தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்வாங்க.
இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு ஆஃப்டர் டெலிவரி தான் வந்தது. அப்போ வந்து அந்த வாட்டர் சேனல், அதாவது அக்யூபங்க்சர் சயின்ஸில் சொல்லும் போது வாட்டர் சேனலில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது அது வந்து நர்வ்ஸ் அஃபெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்திருக்கும்னு சொல்லுவோம். ஸோ நரம்பை பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை நிறையா செய்ய வேண்டியிருக்கும், உணவுலையும் சரி. அதே மாதிரி அவங்களுடைய நர்வை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு மூச்சு பயிற்சியை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது பிரெயினை ரொம்ப நல்லா காம் டவுன் பண்ணி ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சு பிரெயின் ஆக்டிவிட்டியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக அவங்க வந்து மெது மெதுவாக அந்த அந்த அடிக்கடி வர அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து அவங்க கம்மி பண்ணிக்கிட்டே வர முடியும். அப்புறம் மெது மெதுவாக அவங்க டாக்டரை பார்த்து நீங்கள் அப்புறம் டோஸை மெது மெதுவாக தான் குறைக்கணும். இதில் வந்து கண்டிப்பாக அப்படியே அப்ரப்டாலாம் நிறுத்திடவே கூடாது, அது படிப்படியாக கொண்டு வரலாம். கம்ப்ளீட்டாக க்யூர் கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு பேசிக் வர்மம் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டே வரும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
ஓகே டாக்டர், அடுத்ததா நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு உணர்வுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது குறித்து விளக்கமா சொல்ல முடியுங்களா?
ம் கண்டிப்பாக. அதாவது இப்போ ஒருத்தர் கோவப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க ரொம்ப கோவக்கார அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அது உண்மை கிடையாது. அவங்க கோவப்படுறதுக்கு காரணம் அவங்களுடைய இன்டர்னல் வீக்னஸ். அதாவது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா லிவரில் வீக்னஸ் இருந்ததுன்னா கோவம் ரொம்ப படுவாங்க. அக்யூபங்க்சர் சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புமே எப்போ வீக் ஆகுதோ இல்லை அதில் எனர்ஜியில் வந்து ஏதோ ஒரு சீராக இல்லையோ அப்போ அதோட இமோஷனாக வெளிக்காட்டும் நம்மளுக்கு. ஸோ அந்த இமோஷனை வச்சு எந்த ஆர்கன் பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம வந்து சில யோகா பயிற்சிகள் மூலமாக எளிதில் வெளியே வந்துடலாம் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்ல இருந்து. பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பயம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கிட்னி சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம். கிட்னி சரியில்லைன்னா உடனே கிட்னியில் பெரிய ப்ராப்ளம் இருக்கணும்னு இல்லை, அந்த எனர்ஜியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு குழந்தைய அதட்டி பேசுங்களேன், அது பயந்து அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவோம்னா யூரின் போகும். அது ரொம்ப எவிடென்ட்டாக சின்ன குழந்தைங்ககிட்ட பார்க்கலாம். அது வந்து எதனால அப்படின்னா பய உணர்ச்சி வந்து இந்த கிட்னி வீக் ஆகும்போது தான் வரும். அதிகமான பய உணர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கிட்னி வீக் ஆகும். வீக்கான கிட்னி இருந்தாலும் பய உணர்ச்சி வெளியே அதிகமாக வரும். அதே போல் ஒருத்தர் ஆங்ஷியஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லங் வந்து வீக்காக இருக்கும். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப அடமாக இருக்கும். ஒரு பலூன் கேட்டு கே அழு அழுதுன்னா அது எனக்கு கண்டிப்பாக வேணும் வேணும்னா வேணும் தான் அப்படின்னு இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் லங் ரொம்ப கம் வீக்காக தான் இருக்கும். அவங்களுக்கு ஈஸியாக அந்த வீசிங் கம்ப்ளைண்ட், ஆஸ்துமா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்களே வீட்டில் இருக்க குழந்தைங்களை பாருங்கள், வீசிங் இருக்கிற குழந்தைங்க இந்த அட நேச்சர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு டிப்ரெஸ்டாக ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கேல் பிளாடர்னு சொல்கிற அந்த உறுப்பு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ ரொம்ப சீக்கிரம் ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க அப்படின்னா வயிறு வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வயிற்று நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அல்சர் வரலாம், இல்லை வந்து அடிக்கடி டயரியா ஆகிற மாதிரி அந்த உணர்வு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் வரதுனால இந்த ஆர்கனை சரி பண்ணணும்னா அந்த உணர்வு மாற ஆரம்பிக்கும்.
வணக்கம், சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
ஹலோ ஹலோ
ம் சொல்லுங்க சார், நீங்க இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆ அடிக்கடி யூரின் வந்துட்டே இருக்குங்க.
ம்
மோஷன் ச சரியாக வர மாட்டேங்குது.
ம்
யூரின் வந்துகிட்டே இருக்குது. வயிறு உப்புசமாக இருக்குது.
ம்
ஜீரணிக்க ஜீரணிக்க முடியல.
உங்களுக்கு சுகர், பிபி இது மாதிரி வேற ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்களா?
ஜீ ஆ ஆ சுகர் பிபிலாம் இருக்குங்க.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான விடைய டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறோம்.
ம் சொல்லுங்க.
ஒரு ஒன் இயராக ஒரு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது மேடம்.
ம்
அதனால வந்து ஸ்கின்லலாம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக தேமல் மாதிரி விழுது.
ம்
டேப்லெட் சாப்பிட்டுட்டே இருக்கோம் ரெகுலராக. ஆனால் வந்து இது இன்னும் கொஞ்சம் சரியாகிற மாதிரியே இல்லை. அதுக்கு ஏதாவது ஃபுட்டுலேருந்து.
ஓ ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க பிரச்சனைக்கான விடைய டாக்டர் சொல்வாங்க. டாக்டர், இந்த இரண்டு நேயர்களுடைய கேள்விகளுக்கு உங்களோட பதில் என்ன?
ம் இந்த அம்மா பேசின மாதிரி அவங்க தைராய்டுக்கு வந்து தொடர்ந்து மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால ட்ரை ஸ்கின் பொதுவாக வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். அந்த ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம தைராய்டு லெவலை வந்து நல்ல கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்களான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கான யோகா பயிற்சிகள் இருக்குது. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம கழுத்தில் கொண் கொஞ்சம் அசைவுகள் கொண்டு வர மாதிரியான மூச்சு பயிற்சியும் சில யோகா ப்ராக்டிஸும் இருக்குது. அது ரெண்டுத்தையுமே சேர்ந்து செஞ்சுட்டே வரும்போது இந்த தைராய்டு லெவல்ஸை வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அடுத்து உணவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கும்போது இவங்க வந்து அந்த காய்ட்ரோஜெனிக்குன்னு சொல்லுவோம், அதாவது இதோட சுரப்பியை குறை குறைக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுக்க வேண்டாம். லைக் இப்போ அதிகமாக தைராய்டு லெவல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், கே அந்த ப்ராக்கலி, அப்புறம் டர்னிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, நூக்கல், ரேடிஷ், இந்த மாதிரியான வகைகளை வந்து கொஞ்சம் கம்மியாக அடிக்கடி யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க வந்து சோயா ப்ராடக்ட்டு, சோயா பீன், அப்புறம் ராகி, இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தினசரியாக இல்லாமல் என்னைக்கோ ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இந்த பொருட்களை அவாய்ட் பண்ணணும். இதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தைராய்டை வந்து கழுத்துக்கு நல்ல மசாஜ் மாதிரி நீங்களே கொடுக்கணும். ரெகுலராக இதை பண்ணிகிட்டே வரும்போது தைராய்டு பிரச்சனை வந்து ஓரளவு கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கின்னில் வந்து இது தேமலாம் என்னென்னு கரெக்டாக நீங்கள் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். தேமலாக இருந்தால் அதோட ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும். பட் ட்ரை ஸ்கின் தான் பொதுவாக தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கும்போது வரும். அதை அந்த ட்ரை ஸ்கின்னை வேற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அக்ரவேட் பண்ணலாம். ஸோ அது என்னன்னு தெளிவாக பார்த்து நம்ம ட்ரீட் பண்ணணும். அடுத்து இன்னொரு சார் வந்து அவங்க சொல்லியிருந்த மாதிரி பிபி சுகர் இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து கண்ட்ரோலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அது கண்ட்ரோல் ஏன் இல்லைன்னு பார்க்கணும். அதே போல் அவங்களுக்கு வயிறு உப்பசமாக இருக்குது, ஜீரண சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உணவில் வந்து சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டே வரணும். அவங்க கான்ஸ்டிபேட்டடாக இருக்கிறதா சொன்னாங்க. அப்படி இருந்தாலே வயிறு உப்புசமாக தான் இருக்கும். அதை சரி பண்ணினாலே இந்த விஷயம் பெட்டராகும். அவங்க தண்ணீர் அருந்தது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அரை லிட்டர் தண்ணி தான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் தண்ணி மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப முக்கியம். அந்த தண்ணி அளவை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறீங்களா, நார் சத்து அதிகமாக இருக்கா அவங்க உணவில் அப்படின்னு பார்த்துக்கோங்க. வயிறு உப்புசமாக இருக்கிற சமயங்களில் வந்து நார் சத்து கொஞ்சம் குறைச்சிட்டு சாலிபிள் ஃபைபர்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த அவரைக்காய், அப்புறம் பழங்கள்ல, அதாவது பப்பாயா அந்த மாதிரி பழங்கள் எடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். இல்லை கடுக்கா பவுடர் கூட அதை வந்து ஹெல்ப் பண்ணும், அதை வந்து மோஷனை பெட்டர் ஆக்குறதுக்கு. அதை கரெக்ட் பண்ணாலே அந்த வயிறு அஜீரணம் கோளாறு, அந்த வயிறு ஒரு ஊதுன மாதிரி இருக்கிறதெல்லாம் பெட்டர் ஆகிடும்.
அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், செக் அப் நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன?
மேடம், சென்னை திருவொற்றியூர்லேருந்து ராஜவேல் மேடம்.
ம் சொல்லுங்க.
மேடம், என் என் மகளுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது மேடம்.
ம்
முடி வந்து அதிகமாக கொட்டுது மேடம். தலை வாரும் போதே முடி நிறைய வருது.
ம்
அதற்கு என்ன?
கண்டிப்பா தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்லுவாங்க.
எஸ், இது முடி கொட்டுதுன்னா பேசிக் ஃபஸ்ட்டு அவங்க தலையில் பொடுகு இருக்கான்னு பாருங்கள். பொடுகு இருந்தால் பொடுகை ஃபஸ்ட்டு ட்ரீட் பண்ணணும். அப்படி பொடுகு இல்லை ஆனாலும் முடி கொட்டுதுன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. அவங்க அனிமிக்காக இருந்தாலோ இல்லை ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி இருந்தாலோ, அப்புறம் ஜிங்க் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக முடி கொட்டுறவங்களுக்கு ரொம்ப எளிதில் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் பார்த்தோன்னாலே அது அவங்களுக்கு கம்மியாக இருந்தால் அதை டயட் மூலமாக சரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் முடி வந்து பெட்டராக ஆரம்பிக்கும். இது இன்னொரு விஷயம் என்னென்னா தைராய்டு இஷ்யூ இருந்தாலும் அவங்க வந்து முடி கொட்டும். ஸோ அந்த விஷயத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணணும். ஸோ அதை ஒரு டெஸ்ட் எடுத்தோ இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்க டாக்டர் பார்த்தோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முடிக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு, அது வந்து ரொம்ப எசென்ஷியல். அது ரெண்டாவது விஷயம் வந்து தலைக்கு ஒரு மைல்டு மசாஜ் அவங்க கொடுக்கணும். அடிக்கடி வந்து வெயிலில் போகும்போது கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக வச்சுக்கிறதும் எசென்ஷியல். இதெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னாலே முடி வந்து பெட்டராக ஆரம்பிக்கும். முடியை வளர்க்குறதுக்குன்னா ஃபர்ஸ்ட் அனிமிக்காக இருக்கக்கூடாது. அது வந்து இருந்ததுன்னா முடி கொட்டுறது இருக்கும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி டயட் எடுங்க. கீரை நிறையா, கேரட் பீட்ரூட் எடுங்க. அப்புறம் வந்து இந்த காஞ்ச சுண்டைக்காய் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டே வரும்போது முடியோடைய அந்த ஸ்ட்ரென்த் பெட்டராகி முடி கொட்டுறது பெட்டராகும்.
கண்டிப்பா டாக்டர், நிறைய ஆலோசனைகளை வழங்கியதற்கு, நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னதற்கு மிக்க நன்றி.
நமஸ்தே.
நேயர்களே, இத்துடன் செக் அப் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் நாளை இரண்டு முப்பது மணிக்கு வேறொரு ஸ்பெஷலிஸ்டுடன் செக் அப் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றிகளும் வாழ்த்துகளும்.